சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் மூன்று. இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி இருபத்தெட்டு மற்றும் முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாம் பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் முன்னூற்றி இருபத்தெட்டாம் பாடலை காண்போம். தேக்கும் நீர் விளையாடும் சிறியனும் ஆர்க்கும் நெஞ்சத்தவர் தமக்கு அந்தரம் பார்க்கும் பாங்கு இலி தானும் பலர் செல்லும் மார்க்கம் தன்னை தடுக்கும் வலியனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் தேக்கும் நீர் என்றால் நான்கு பக்கங்களிலும் கரைகளால் தேக்கி வைக்கப்பட்டுள்ள குளம், நீர்நிலை. சிறியன் என்றால் குறைந்த அறிவுடையவன், ஆர்க்கும் என்றால் கட்டுப்படுத்தும் என்று பொருள். நெஞ்சத்தவர் என்றால் உள்ளமுடைய நல்லோர், மார்க்கம் என்றால் வழி, பாதை, வலியன் என்றால் கல் நெஞ்சம் உள்ளவர். இப்பாடலின் பொருளை காண்போம். ஆழமான நீர்நிலையில் நீந்தி மகிழ்கின்ற குறைந்த அறிவுடைய செயலும், மனதை புலன்கள் வழியே செல்ல விடாமல் கட்டுப்படுத்திய உள்ளம் உடையவரான மேலோர்க்கு தீமை செய்ய பார்க்கின்ற ஒழுங்கில்லா செயலும், பலரும் நடந்து செல்லும் வழியில் முள் முதலியவற்றால் அடைத்து மக்களுக்கு தடை செய்கின்ற இரக்கமற்ற செயல்களும் பாவச் செயல்கள் ஆகும். அடுத்ததாக முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாம் பாடலை காண்போம். ஈடு இலார் மனை ஆதிய எல்லையை பாடு இலார் என பற்றும் படிறனும் கூடமான கருமமும் கூறிடும் மூடனும் அதனைச் செய்யும் மூர்க்கனும் என்பதாகும். இப்பாடலில் வரும் ஈடு இலார் என்றால் ஆள்பலம் இல்லாதவர், பாடு என்றால் அனுபவிக்கும் உரிமை, பற்றும் என்றால் கைப்பற்றி கொள்ளும், படிறன் என்றால் வஞ்சகன், கூடமான என்றால் மறைவாகச் செய்யும், கருமம் என்றால் வேலை என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். உறவினர்களாகிய ஆள்பலம் இல்லாதவரின் வீடு, நிலம் முதலான உடைமைகளை அவை அவர்களுக்கு உரியன அல்ல என்று வஞ்சகமாக கைப்பற்றுதலும், பிறர் அறியாமல் மறைக்க வேண்டிய செயல்களை பிறருக்கு கூறுகின்ற மூடத்தனமான செயலும், அந்தச் செயல்களை பலரும் அறிந்து கொள்ளுமாறு செய்கின்ற அறிவில்லாத செயலும் பாவச் செயல்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.